வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சத்யா. புதுசாக கல்யாணமான தம்பதிகள், அவங்களுக்குள்ள ஒரு போட்டி. இந்த வீட்டு கதவை யார் ஃபஸ்ட்டு போய் திறக்கிறாங்களோ அவங்க தோற்றுருவாங்க. அதனால யார் வந்து திட்டினாலும் இந்த கதவை திறக்கவே கூடாது அப்படின்னு கணவன் மனைவி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு மாப்பிள்ளையோட அம்மா வந்து கதவை தட்டுறாங்க, திறக்கவே இல்லை கதவை. அப்புறம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து பொண்ணோட அப்பா வந்து கதவை தட்டுறாங்க. பொண்ணு ஒரு 5 நிமிஷம் அமைதியாக இருக்கா. அப்புறம் அவளால் அந்த கதவை திறக்காமல் இருக்க முடியல. கணவன்கிட்ட அழுதுகிட்டே சொல்கிறா, நான் இந்த போட்டியில் தோத்தாலும் பரவாயில்ல, நான் போய் கதவை திறக்கிறேன்னு சொல்லி கதவை திறந்து வாங்கப்பா வாங்கப்பான்னு வரவேற்கிறான். அப்புறம் கொஞ்ச நாள் போகுது. போன உடனே அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. பையன் பிறந்தோடனே சிம்பிளாக எல்லாத்துக்கும் சாக்லேட்டை ஸ்வீட் வாங்கி கொடுத்து முடிச்சிட்டாங்க. அடுத்த ஒரு 2-3 வருஷம் கழித்து பொண்ணு பிறக்குது. அந்த பொண்ணு பிறந்தோடனே அந்த அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன பண்ணுறாருன்னா, ஊரெல்லாம் கூப்பிட்டு தடல் புடலாக விருந்து வச்சு கறி விருந்து கெடா வெட்டு அது இதுன்னு பெருசாக விமர்சையாக கொண்டாடுறாங்க அந்த பொண்ணு பிறந்ததை. அதுக்கு மனைவி கேட்குறாங்களாமா கணவர்கிட்ட, ஏன் நமக்கு பையன் பிறந்தப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணலை, அதே உங்களுக்கு பொண்ணு பிறந்தப்போ இதெல்லாம் பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்டாங்களாமா. அதுக்கு அந்த அப்பா சொல்கிறாரா, அன்னைக்கு நம்ம கல்யாணம் ஆன புதுசில் ஒரு போட்டி வச்சுருந்தோமே, அப்போ எங்கள் அம்மா வந்து கதவை தட்டினப்போ நான் திறக்கல, அதுவே நீ உங்கள் அப்பா வந்தப்போ கதவை திறந்த இல்லையா, நாளைக்கு என் மகனுக்கு கல்யாணம் ஆகி இந்த மாதிரி அவன் கதவை திறக்காமல் இருப்பான், அதுவே என் பொண்ணாக இருந்தா நம்ம அப்பா வந்திருக்காளே நான் அவளோட வந்து கதவை திறப்பா, நான் தோத்தாலும் பரவாயில்ல எங்கள் அப்பா அம்மாவை நான் பார்த்தே ஆகணும்னு நினைப்பா, எனக்கு அந்த மாதிரி ஒரு பொண்ணு பிறந்திருக்கான்னு சந்தோஷத்தில் கெடா வெட்டி விருந்து போடுறேன். இதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பெண் பிள்ளைகளை பெற்று பெற்றவங்களுக்கு கடைசியில் யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரவே வராது. அதுக்காக ஆண் பிள்ளைங்களும் மோசம் அப்படின்லாம் சொல்ல வரலை. உங்கள் வீட்டுக்கு வர மருமகளை நீங்கள் பொண்ணாக பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை அப்பா அம்மாவாக பார்ப்பாங்க. உங்கள் பொண்ணு ஒரு தப்பு செஞ்சால் அதை பெருசுப்படுத்தாமல் சரி விடுமா அப்படி தான் இருக்கும் ஆரம்பத்தில், சரியாயிரும் அப்படின்னு தட்டி கொடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு வர மருமகளையும் தட்டி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் உங்களை உங்கள் பெற்ற அப்பா அம்மா மாதிரி பார்ப்பாங்க. மருமகளும் இன்னொரு மகளே. நம்ம சேனல் அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. நன்றி.